ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஒரு ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டம் ஆடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
இந்த நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
ஒரு வெட்டு ஒரு வந்து உங்களை பார்க்க வந்த ஐயா.
பாப்பா
பேரு எடுக்க போகலைன்னா காசு நீங்க தரமாட்டீங்க. விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி. அத்தனை பேரும் இந்த தங்கப்பாண்டி தம்பி. டேய், ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோம் ஐயா.
விட்டுடு தம்பி இது வேணாம்
ஆட்டமாடி பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா. நான் அழகான கோமாளி வந்தே
வந்தேன் ஐயா.
வந்தேனே சமைக்கு வந்தானோ. தீபாவளி வந்துச்சுடா, அதுக்குள்ள தீபாவளி வந்துருச்சு. அந்த வெடி போடுற ஆளுக்கு இந்த எங்கன்னு போட்டு விடுவேன். காலாகாலத்தில் காசை வாங்கிட்டு வண்டி வேற எப்சி எடுக்காத மகேந்திரா வேணும். வரும்போது பொட்டலாக கிடந்துச்சு. நான் கூட ரெண்டு டிராக்டர் மண்ணள்ளிட்டு போகலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ பூராமே பொண்ணு விளைகிற பூமியாக என் உறவுகளை உட்காந்துருக்க பார்க்கும்போது உங்கள் அத்தனை பேருக்குமே நெஞ்சார்ந்த
அம்மா அண்ணே அண்ணே
இந்த தார்பாய் அங்கிட்ட எடுத்து கொண்டு போடுறான். காலை வாரி விட தெரிஞ்சு. ஆடே, நான் வரும்போது பெரும்பாலும் வெடி போடாதீங்கண்ணே. ஏன்னா இங்கே பேசுகிற விஷயம் புரியாது அண்ணே, கோச்சுக்கிறாதீங்க. எப்போ நீங்கள் வெடி போடணும்னா வள்ளி நாரதர் முறிய வரும்போது நீங்கள் வெடி போடணும். நாங்கள் அஞ்சு பேரும் குளிச்சே ஏழு நாள் ஆச்சு. ஒல்லி பர்ஃபியூம் தான் பூரா பாரின்லேருந்து என் சிங்கம் பூரா வாங்கிட்டு வர்றது அடிச்சுக்கிட்டு மணிகண்டெல்லாம் சட்டிக்கு அடிச்சிருக்கேன். கோடாலி தைலத்தை போய் குஞ்சு எரிஞ்சு தாயில் புண்ணு வச்சு போடா மயிர்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
My set உண்மையிலேயே அருமையான my set உண்மையிலேயே. எம்ஆர் ரேடியோஸ் பாலமேடு மதுரை. ஏய் என் தம்பி தானடா, நூறுரூவா வர்ற அப்படியே அதிர்ச்சி ஆயிடான் பாரு. எக்கோ எக்கோ சேர்த்து. Hello hello hello.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கோகுல அஷ்டமி எண்ணி
கோகுலாஷ்டமி எண்ணி
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி விழா விடிஞ்சா கண்ணே பிறந்த நாள முன்னிட்டு
கண்ணு பிறந்த நாள முன்னிட்டு
இன்னைக்கு கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடி என்ன செய்ய, ஒரு டீ கடை வைக்கல என் சாமி.
அங்கனிக்குள்ள டீ கடை இருக்குன்னு
வந்தாலும் ஊராங்க அம்மா தனியம்மா வந்து குடிப்பாங்க சாமி.
ஏன் சாமி
நாடகம் பேசின ஜிவா எங்க இருக்காங்க சாமி? ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சா என் அண்ணானே.
ஆளு வந்து மேல செல்வனூர்ல நாடகம் பார்க்க ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடறந்த கூட்டத்தில நன நன்னானே பாடுபட்ட விவசாயி,
பாடுபட்ட விவசாயி,
வயக்காட்டுல பாடுபட்ட விவசாயி.
வயக்காட்டுல பாடுபட்ட விவசாயி.
இன்னைக்கு எத்தனை பேர் நல்லா இருந்தாலும் விவசாயி பஞ்சம் மட்டும் நம்ம நாட்டுல தீரலடா.
ஆமா தீரலடா.
ஐபோனும் செல்லு வச்சிருக்கிற அண்ணாச்சி, நீங்க ரீசார்ஜ் பழைய காடை சுரண்டி பண்ணுனது என்னாச்சு? யாருக்குமே நான் என்ன வர்றேன்னு புரியவே கூடாது. வண்டியில போகும்போது என்னமோ பாடுனேன், அது என்னன்னு தெரியல, எனக்கே தெரியாது. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
போடு கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே,
ஆமோ ஆளு வந்து கூடிருச்சா என் அண்ணானே அண்ணே.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடறந்த கூட்டத்தில நானே, இந்த ஆடறந்த கூட்டத்தில நானே.
ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்த பதம் தேடிடுவோம்.
பாடி மகிடுவோம் மச்சான், பந்த பசம் தேடிடுவோம்,
பாடி மேடையில பாட்டும் பாடி பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்த பதம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏ மாமா,
ஓடி விளையாடுவோம் ஏமாமா.
ஓடி மேடையில விளையாடுவோம் ஏ மாமா. இந்த ஓடனந்த கூட்டத்தில ஏழல மாமா, இந்த ஓடனந்த கூட்டத்தில ஏழல மாமோய்.
ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
ஒரு ரெண்டு உள்ள மேல செல்வன் ஒரு கிராமம் முப்பத்தஞ்சாம் ஆண்டு விழா கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஒத்துமையாயிருச்சு சாமி. ஒரு ரெண்டு உள்ள மேல செல்வன் ஒரு கிராமம் கிருஷ்ண ஜெயந்தி விழாவில ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஒத்துமை ஆயிருச்சு புள்ள, ஒத்துமை ஆயிருச்சு.
நாடு திரண்டுருச்சு என் மாமா,
ஆமோ நாடு திரண்டுருச்சு ஏமாமா.
நாடு திரண்டுருச்சு என் மாமா. எங்க நாடகத்தை பார்க்க தானே இளைய மாமா பள்ளி திருமணா
ஆமாங்கோ.
நாடகத்தில நாரதர் வரும்போது நாலு வேற கூட இல்லை என் சாமி. இந்த வந்த கூட்டம் பூரா வெளியூர் கூட்டம். பாப்புன் டான்ஸ் முடிஞ்சவனே ஒத்த வண்டி நிக்காதுடா. கலப்பைய புட்ட வேணும் மச்சான், காடு வைய உழுக வேணும். கலப்பைய புட்ட வேணும் நீங்கள் எல்லாம் விவசாயம் எல்லாம் காடு வைய உழுக வேணும். பசிய போக்க வேணும் ஐயா சாமி,
அம்மோ பசிய போக்க வேணும் ஐயா சாமி.
பசிய போக்க வேணும் ஐயா சாமி. இந்த பாமர விவசாயி தான் நான் கும்பிடுற குலசாமி. ஆளுயர வச்சருவா பதினெட்டாம் படி பெரிய கருப்புட்டா
கருப்பு
அசையாதுடா நாட்டில வெள்ளி புடியருவா. அள்ளுயர வச்சருவா பதினெட்டாம் படி பெரிய கருப்பு அசையாதுடா நாட்டு புடியருவா. பதினெட்டு படி சாமி, பதினெட்டு படி தான்டா சாமி. அந்த பதினெட்டாம் படியா காக்கிறதுல குலசாமி. தானே நன்னானே தானே நன்னே நன்னானே தானே நன்னானே தானே நன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே.
நன்னானே.
கை தட்டலாம், அப்பப்ப கை தட்டலாம். சொல்லி சொல்லி தட்டுறதே நம்ம தமிழுடைய பழக்கம். தட்டணும். இதில் கை நல்லா தட்டால வண்டியில் ஏற்றிட்டு வந்தவன் கையை பிடிப்பேன்.
என்ன மயிறு அவன் பண்ணிவிட்டேன் கை தட்டுற? இல்லை அவன் சொன்னார் எம்கேஆர். ஏ அவன் வாங்குற காசு கத்துனேன், நீ என்ன மயத்து கத்துற? அப்படி நீ கை தட்டினீன்னா நான் நேற்று கொடுத்த கணேஷ் போல கக்குடான்னுவேன். அவன் உடனே நான் வாங்கி கொடுத்த பூரியை கக்குன்னுவேன். கடைசியில் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகும்போது இடவுல பாஞ்சிக்கிட்டு திரிவாங்க. ஆனால் உலகத்தில் எந்த நாடு எந்த மாநிலம் எந்த மொழியாக இருந்தாலும் என் தமிழை மட்டும் அன்பால் உடனே பழகக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா தமிழனுக்கு தான் இருக்கு. அதே மாதிரி நீ எத்தனை சேவலை காவை கொடுத்து வீடு கட்டினாலும், நீ எத்தனை திருஷ்டி பொம்மையை மாற்றி வீடை கட்டினாலும் உனக்கு செய்வினை வைக்கிறது அவன் தான் இருப்பேன். இந்த பார்த்தியா அந்த பச்சை துண்டு அண்ணன்லாம் வாழ்க்கையில் ரொம்ப நொந்திருக்க. தலை கையை ஆட்டம் கொடுத்துருச்சே கலை அப்படியே சேஜி மாதிரி வெட்டுறான். உலகத்தில் இனிமேல் நம்மெல்லாம் பிறக்க போற கிடையாது. இருக்கிற வரை இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது யாருன்னா இன்று பிறந்த நாள் காண்கிறாரே ஒரு மகான், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா. கைதட்டா நல்ல மனிதன், பேரன்பு கொண்ட ரிப்போர்ட் வந்துட்டார். செல்ல ஒருக்காக தான் செக் பண்ணுவாங்க. அதில் சில பேர் இந்த போதையில் போட்டோ எடுக்க வருவாங்க. வந்துட்டு அரை மணி நேரமாக ஆட்டுவேன். எம்கேஆர் அண்ணே சிரினேன்ட்டேனா? அது இல்லைடா சிரினேன்ட்டேன், என்னைய சோல்டரில் கையை போட சொன்னேன் ஆயுன்ட்டேன். கடைசியில் முண்டை ஏன் முகத்தை எடுக்கல, அவன் மூஞ்சியை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். தம்பி ஒன்னே சொல்ல தம்பி, நல்ல வயலாக இருக்கேன் அவன், ஒரு ஆளை போடுறான், கொஞ்சம் வசதியாக இருப்பேன் போலடா. பேரன்பு கொண்டு என் உயிரிலும் மேலான பாசத்துக்களை.